ஓம் சாந்தி. ஏப்ரல் இரண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் வருடம். இன்றைய முரளியினுடைய தலைப்பு புள்ளியினுடைய மகத்துவம். அன்பான பாபா எப்போ சாக்காரத்தில் இருந்தாங்களோ நாம் அனைவரும் அறிவோம். பாபாவுக்கு எல்லாவற்றை விட மிக பிரியமான பொருள் யாரென்றால் குழந்தைங்க தான். தீதி தாதிகள் கூட இந்த அனுபவம் சொல்கிறாங்க. தாதி தீதிகள் மதுபனில் பாபாவை சந்திக்க வரும் பொழுது ரொம்ப அன்பு கொடுப்பார், வரவேற்பார், கவனிப்பார், உபசரிப்பார். ஆனால் விடுப்பெடுத்து அவர்களை ஊருக்கு வழி அனுப்பும் நேரத்தில் பார்த்தால் தாதி தீதிகள் கண்ணீர் வடித்து கொண்டு பாபாவிடம் விடைபெற வருவார்கள். ஆனால் பாபா முற்றிலும் விடுபட்டவர்களாக இருப்பார், ஸ்ட்ராங்காக நிற்பார். குழந்தைகளை மிக உறுதியாக இருந்து வழி அனுப்பி வைப்பார். தாதிகள் தங்களுடைய அனுபவங்கள் மூலமாக இதை சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட விடுபட்ட தன்மை எப்படி உருவாகி இருந்தது? ஏனெனில் பாபா தன்னுடைய தேக உணர்விலிருந்து விடுபட்டவராக இருந்தார். ஆரம்ப காலங்களிலேயே பாபா பயிற்சி செய்தார். நான் ஆத்மா, நான் ஆத்மா, நான் ஆத்மா. டைரியெல்லாம் ஃபுல் பண்ணி வைத்திருந்தார். சுவர்களில் எழுதி வைத்திருந்தார். நாராயணன் ஆத்மா, யசோதா ஒரு ஆத்மா, ராதா ஒரு ஆத்மா. ஒவ்வொருவருடைய பெயர் சகிதமாக எல்லா பக்கங்களையும் எழுதி தீர்த்தார். ஆரம்ப காலங்களில் பாபா அவ்வளவு முயற்சி செய்தார், அபியாசம் செய்தார். இந்த ஸ்திதியை அடைந்தது இப்படித்தான். அவருக்கு பிரியத்திலும் பிரியமான குழந்தைகளுக்கு கூட இருந்த போதும் கூட பாபா எல்லோரிடமிருந்தும் விடப்பட்டவராக இருந்தார். நஷ்டோ மோகாவாக இருந்தார். எதுவும் ஒட்டி கொள்ளாதவராக இருந்தார். சரீரத்திலிருந்து விடுபடக்கூடிய நேரத்தில் கூட பிரியமான குழந்தைங்க பாபாவுக்கு எதிரில் இருந்தாங்க. ஆனால் பாபாவுக்கு யார் மீதும் ஈர்ப்பு இல்லை. நொடியில் பறவை பறந்து விட்டது. இந்த சூழ்நிலையில் இருந்து, இந்த காட்சியிலிருந்து நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரிகிறது. தன்னுடைய தேகத்திலிருந்து யார் விடுபட்டவராக இருக்கிறாரோ அவர்கள் எல்லா விஷயங்களிலிருந்தும் எல்லா பொருட்களிலிருந்தும் சகஜமாகவே விடுபட்டுவிட முடியும். விதி என்ன? தன்னுடைய தேகத்திலிருந்து விடுபட்டவர் ஆக வேண்டும். ஆக தேகத்திலிருந்து விடுபட்டவராகுவது எல்லாவற்றை காட்டிலும் மகத்துவபூர்வமான விஷயமாகும். இது ஒரு ஸ்திதி. இந்த ஸ்திதியை அடைவதற்கு ஒரே ஒரு பயிற்சி போதும். ஒரே ஒரு விதி என்றும் அதை கூறலாம். அது என்ன? புள்ளி ஸ்வரூப ஸ்திதியினுடைய நினைவில் இருக்க வேண்டும். இன்றைய தலைப்பு என்ன? பிந்துவின் மகத்துவம்.
நாம் அனைவரும் அறிவோம். அனைவரும் கொஞ்சம் நேரையாக உட்காரலாம். நாம் அனைவரும் அறிவோம், இந்த ஈஸ்வரிய படிப்பில் எல்லாவற்றிலும் முதல் பார்ட் என்னது, முதல் பாடம் என்னது? ஆத்மா அபிமானி ஆக வேண்டும். எல்லாவற்றிலும் கடைசி பாடம் எது? நஷ்டோமோகா நினைவு சுரூப நிலையை பிராப்தியாக பெறுவது. இப்போ பிதாஸ்ரீ பிரம்மா பாபாவின் புருஷார்த்தி வாழ்க்கையினுடைய அனுபவத்தின் மூலமாக கூட இதுதான் தெளிவாகுகிறது. முதல் பாடம், முதல் சாப்டரினுடைய சம்பூர்ண பயிற்சி தான் அந்திம பாடத்தில் சம்பூர்ணமாக முழு நிலைமையை பெற வாய்ப்பை கொடுத்தது. ஆகவே இந்த அவ்யக்த முரளியிலும் பாக்கியத்தை வழங்கும் வள்ளல் தன்னுடைய பாக்கியவான் குழந்தைகளுக்கு கூறுகின்றார், பிராமண வாழ்க்கையில் சர்வ பிராப்தியினுடைய ஆதாரமே புள்ளிதான், பிந்துதான். பாபா கூறுகிறார், பாபாவும் புள்ளி, நானும் புள்ளி, சர்வ ஆத்மாக்களும் புள்ளி. புள்ளிக்குத்தான் இந்த கணக்கு இருக்கிறது இல்லையா? புள்ளியின் கணக்கு தான் இது. நாம் அனைத்து பிராமண ஆத்மாக்களுமே ஒரு மிக உயர்ந்த லட்சியத்தை நோக்கி செல்லும் பிரயாணிகள். ஒரு சினிமா ஷூட்டிங் எடுக்கிறாங்கன்னா ஒரு காட்சி பார்க்கலாம். நீங்கள் நடிகர் வந்து வண்டியில் உட்காந்துருப்பார், உண்மையிலேயே அந்த வண்டி ஓடாது. ஆனால் அவங்க லைட் அப்படியே செட் பண்ணியிருப்பாங்க. சில டெக்னாலஜி உதவி மூலமாக சைட் சீனரி எல்லாமே ஓடிட்டுருக்கும், மாறிட்டுருக்கும். பார்க்குறவங்களுக்கு என்ன ஒரு பிரம்மை இருக்கும்னா அந்த வண்டி ஓடுதுன்னு. ஆனால் அது வெறும் பிரம்மை தான், வண்டி நின்ன இடத்துலையே தான் நின்றுட்டுருக்கிறது. அதே போலத்தான் நாம் கூட நினைக்கிறோம், கணக்கு போட்டு பார்க்குறோம், இவ்வளோ மணி நேரம் நான் யோகா பண்ணேன், அமிர்த வேலை யோகா, சாயங்கால யோகா கரெக்டாக நடந்துகிட்ருக்கிறது, அதெல்லாம் உண்மைதான், இதெல்லாம் அவசியம்தான். ஏன்னா இந்த ரொட்டீன் பக்கா ஆகணும், அப்போந்தான் நம்ம லட்சியத்தை அடைய முடியும், இல்லைன்னா முடியாது. ஆனால் நாம் இதிலேயே தன்னை மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டு அமர்ந்திருக்கிறோம். இந்த சூட்சுமத்தில் நாம் போக வேண்டும், சிந்திக்க வேண்டும். எதுவரை நாம் நம்முடைய தேகம், தேகத்தினுடைய சம்பந்தங்கள், தேகத்தினுடைய பொருட்கள், தேகத்தினுடைய தர்மம் நினைவில் இருப்போமோ, எல்லைக்கு உட்பட்ட எனது என்னை என்னுடைய சம்பந்தம் எங்கு புத்தி அங்கே செல்கிறதோ, மனம் எங்கே அங்கே ஈர்க்கப்படுகிறதோ, அதுவரை தன்னுடைய ரியல் சொரூபம், தன்னுடைய புள்ளி சொரூபம் மறந்து போய்விடுகிறதோ, அதுவரை நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நாமே எச்சரிக்கை கொடுக்க வேண்டும். உயர்ந்த லட்சியத்தினுடைய பிரயாணியே, நீ இப்பொழுது கூட நின்ற இடத்திலே தான் நின்று கொண்டு இருக்கின்றாய். அவ்யக்த பாப்தாதா அஷ்டரத்தினங்களை பற்றி, அவர்களுடைய விசேஷத்தை பற்றி கூறுகிறார். அதை நாம் படித்தோம் என்றால், சிந்தித்தோம் என்றால் ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரியும். இப்பொழுது கூட நம்முடைய லட்சியம் தூரமாகத்தான் இருக்கிறது. நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்று ஒரு பிரம்மை தான் நமக்கு தோன்றுகிறது. ஆனால் இது ரொம்ப தெளிவான விஷயம். எதுவரை முதல் பாடத்திலேயே நாம் மீண்டும் மீண்டும் மறந்து போய்விடுகிறோமோ கடைசி பாடம் வரைக்கும் அடைவது என்பது அசம்பவமான விஷயமாகிவிடும். முதல் சாப்டரையே பக்கா ஆக்காம நம்முடைய லட்சியத்தை நோக்கி செல்ல இயலாது. ஸ்வயம் ஆதிதேவ் பிரஜாபிதா, ஸ்வயம் பகவானினுடைய பாக்கியசாலி ரதம், சிவபாபாவினுடைய மிகச் செல்லமான குழந்தை பிதாசரி பிரம்மா பாபா கூட ஆரம்பத்தில் இந்த முதல் பாடத்தை தான் பக்கா செய்தார், அதற்கு உழைப்பு செய்தார். ஆகவே நாம் நமக்கு நாமே இதை நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும். ஹே யோகி, ஹே தபஸ்வி, உன்னுடைய மனம் ஒன்றே ஒன்றுதான். ஒன்று இங்கே ஈடுபடுத்தலாம் அல்லது அங்கே ஈடுபடுத்தலாம். ஆத்மா பிந்து சொரூபத்தில் நிலைக்கவும் முடியும் அல்லது தேக அபிமானத்தினுடைய ஸ்திதியிலும் நிலைக்க முடியும். நேரம் வந்து நம் கதவை தட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் மாயா அவ்வளவு சக்திசாலியாக இருக்கிறது, அந்த தட்டும் சத்தம் கூட கேட்காமல் போய்விடுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அவ்யக்த முரளியில பாபா பிந்து ஸ்திதியினுடைய மகத்துவத்தை கூறுகின்றார். இது பாபாவினுடைய வார்த்தை, இதை கொஞ்சம் கவனமாக கேட்போம். எப்படி சாகாரத் பிரம்மா சுயத்தினுடைய நினைவின் காரணமாக என்னென்ன காரியம் செய்தாரோ அது பிராமண வாழ்க்கையினுடைய நியமமாகிவிட்டது, விதியாக ஆகிவிட்டது, ஒழுக்கமாக ஆகிவிட்டது. அதே போலவே சுயத்தினுடைய நினைவினில் இருப்பதால் நம்முடைய காரியமும் ஒழுக்கமாக விதிமுறையாக மாறிவிடும். ஆகவேதான் இந்த புகழ் இருக்கிறது. என்ன செயல் நான் செய்வேனோ அதை பார்த்து மற்றவர்களும் செய்வார்கள். அதே முரளியில பாபா இதையும் கூறியிருக்கிறார். சாகாரத்தில், அதாவது பிரம்மாவின் மூலமாக ஒருவேளை தப்பான செயல் நடந்திருந்தாலும் அதை பாபா சரி செய்து விடுவார். மேலும் இந்த அத்தாரிட்டி எதனால் கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஏனெனில் சாகாரம் பிரம்மா எப்பொழுதும் சுயத்தினுடைய போதையில் இருந்து கொண்டு அந்த கர்மத்தை செய்தார். அதாவது பிராமண வாழ்க்கையில் என்னென்ன நியமங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றனவோ அதை இப்பொழுது வரை என்னென்ன தாரணைகள் இருக்கின்றனோ, என்னென்ன மரியாதைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றனவோ அவைகள் அனைத்தும் பிரம்மா பாபா செய்த கர்மத்தினுடைய ஆதாரத்தில் உருவாக்கப்பட்டவை. ஏன் பிரம்மா பாபாவினுடைய கர்மத்திற்கு எவ்வளவு மகத்துவம் இருக்கிறது? ஒவ்வொரு முரளியிலையும் பாபா சொல்றார், ஃபாலோ பிரம்மா பாபா என்று. ஏனெனில் இதற்கு ஒரே ஒரு காரணம்தான். ஏனெனில் சாகார பிரம்மா பாபா எப்பொழுதும் சுயத்தினுடைய நினைவில் நான் ஆத்மா புள்ளி, தேகம் இல்லை என்ற சுயத்தினுடைய நினைவில் இருந்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்தார். மேலும் சிவபாபா இதையும் கூறுகிறார், சாக்காரத்தின் மூலம் தவறான காரியம் நடந்தாலும் கூட அதை நான் சரி செய்வேன் என்று கூறுகிறார். பாபா நடுவில் இதையும் கூறுகிறார், இந்த அத்தாரிட்டி கூட ஏன் கொடுக்கப்பட்டிருக்கிறது பிரம்மா பாபாவுக்கு? ஏனெனில் சாக்காரம் எப்பொழுதும் சுயத்தினுடைய நினைவினுடைய போதையிலிருந்து கர்மா செய்கின்றார். ஆக இந்த விஷயத்தின் மூலம் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள முடியும். பாபாவினுடைய ஆத்ம அபிமானி ஸ்திதி, பிந்து ஸ்திதி எவ்வளவு பவர்ஃபுல்லாக இருந்திருக்கிறது. நாமும் கூட பிந்து ஸ்திதியில் பிந்து சுரூபத்தில் நிலைத்திருந்து ஒவ்வொரு கர்மத்தில் வருவது எவ்வளவு மிக அவசியமாக இருக்கிறது. ஒரு உண்மை சம்பவத்தை உங்கள் முன்னால் கூற விரும்புகிறேன். ஒரு நர்சிங் ஸ்டாஃப் இருந்தாங்க. அவங்க சீனியர் ஸ்டாஃபாக இருந்தாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்டலில் எமர்ஜென்சி வார்டில் குறைஞ்சபட்சம் இருபது வருஷம் அவங்களுக்கு அனுபவம் இருந்தது. சில நாள் லீவ் எடுத்துக்கொண்டு தன்னுடைய மாமா அத்தை வீட்டுக்கு போயிருந்தாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தாங்க. ஒரு வருஷத்துக்கு பிறகு தன்னுடைய மாமாவை பார்க்குறாங்க. அந்த ஸ்டாஃபுக்கு, நர்ஸுக்கு வந்து கவலை வர ஆரம்பிச்சிடுச்சு. அவங்க சொல்ல ஆரம்பித்தாங்க மாமாட்ட, மாமா நீங்கள் உடனடியாக ஹாஸ்பிட்டலில் போய் செக்கப் பண்ணுங்க. ஆனால் அவர் மாமாவை மறுக்கிறார். இல்லை குழந்தை, நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறேன், டெய்லி நான் அஞ்சு கிலோமீட்டர் ஓடிட்டு வர்றேன், நல்ல உணவுகளை சாப்பிட்றேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், எனக்கு எந்த பலகீனமும் இல்லை. ஆனால் அந்த சிஸ்டருக்கு மனசு கேட்கல. உடனடியாக ஆம்புலன்ஸை கூப்பிட்டு அவங்களுடைய மாமாவை கட்டாயப்படுத்தி ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் எல்லா ரிப்போர்ட்டும் வருது. செக் பண்ண பிறகு அப்போந்தான் ரிப்போர்ட் வருது, அவங்களுடைய சந்தேகம் சரிதான், அங்கிளினுடைய இதயத்தின் மேஜர் ஆர்டரியில் பிளாக்கேஜ் இருந்தது. அவருக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் மேஜர் ஹார்ட் அட்டாக், பெரிய மாரடைப்பு வர முடியும் என்ற வாய்ப்பு இருந்தது. ஆனால் ஒரு நர்ஸினுடைய புத்திசாலியின் புத்திசாலித்தனத்தின் காரணமாக ஒரு பெரிய துர்சம்பவத்திலிருந்து காப்பாற்றப்பட்டார். ஆனால் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னவென்றால், ஒருவருடைய முகத்தை பார்த்ததுமே ஒரு நல்ல ஆரோக்கியமான மனிதருக்கு ஹார்ட் அட்டாக் வர முடியும்னு எப்படி புரிஞ்சிக்க முடியும், எப்படி கண்டுபிடிக்க முடியும்? நம்முடைய கோரனரி ஆர்டரி பிளாக் ஆகும்போது, மூடிக்கும்போது பாடியில் ஆக்சிஜன் சப்ளை ரொம்ப குறைய ஆரம்பிச்சிடும். இதன் காரணமாக நம்முடைய சரீரத்தில் ரொம்ப முக்கியமான அங்கங்கள் எதுவோ, உறுப்புகள் எதுவோ, அங்கு மட்டும் அதிகமான பிளட்டு அதிகம் போகும். அதன் காரணமாக நம்முடைய தோல் பகுதியின் பக்கம் இரத்த ஓட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால தோல் பகுதியெல்லாம் ஒரு விதமாக வெளுத்தது போல தென்படும்.
இருபது வருடத்தினுடைய எமர்ஜென்சி வார்டில் இருந்த அனுபவத்தின் காரணமாக அந்த நர்ஸுக்கு ஹார்ட் அட்டாக்கில் வரக்கூடிய அநேக பேஷண்ட்டை சந்தித்து அவர்களுக்கு வந்து சிகிச்சை அளித்து கவனித்து வந்த காரணத்தினால அந்த முகத்தில் என்ன மாதிரியான கலர் பேட்டர்ன் இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. இது அவங்களுடைய அனுபவத்தால் ஏற்பட்டது. ஏன்னா அவங்க திரும்ப திரும்ப அவங்க கவனிச்சிருக்கிறாங்க இதய நோயாளிகள் எப்படி இருப்பாங்க என்று. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம திரும்ப திரும்ப கவனிக்கும் பொழுது, அப்சர்வ் பண்ணும்போது நமக்குள்ள ஒரு கலை உருவாக ஆரம்பிச்சிரும். நமக்கு அந்த விஷயத்தை, அந்த விஷயத்திற்குள்ளே இருக்கக்கூடிய பேட்டர்ன் அமைப்பை புரிந்து கொள்ள முடியும். அது சாதாரண மனிதர்களால் பார்ப்பது, அறிந்து கொள்வது கஷ்டம். ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப கவனமாக திரும்ப திரும்ப கவனிக்கும் போது நமக்கு தெரியும், இது இதுதான், இது இதனால தான் ஏற்படுது, இதற்கு அடுத்த கட்டம் இதுவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நமக்கு புரிய வந்துடும். ஏன்னா நம்மை அறியாமலே ஒன்றை ஆழமாக கவனிக்கும் போது அதனுடைய டேட்டா நம்முடைய மனசில் வந்து பதிய ஆரம்பிக்குது. அது ஒரு பேட்டர்னை வந்து மனசில் வந்து உருவாக்கி வச்சிருது. இது நடந்தால் இது நடக்கும். அவர்களைத்தான் நம்ம அனுபவசாலிகள்னு சொல்கிறோம். நாம் கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கக்கூடிய ஒன்றை அனுபவசாலிகள் ஒரு நொடியில் கண்டுபிடிச்சிடுவாங்க. அது அவங்களுடைய கவனம், அக்கறை, அவங்களுடைய ஈடுபாடு, அதில் இருந்த நீண்ட கால அபியாசம், பயிற்சி. நம்முடைய மதிப்பு மிகுந்த குல்சார் தாதிஜி அவர்களுக்கு திரும்ப திரும்ப அபியாசம் இருந்த காரணத்தினால் அவர்களுடைய பிந்து ரூபஸ்திதி, ஆத்மீக திருஷ்டி அவ்வளவு பவர்ஃபுல்லாக இருந்தது. யாரையுமே அவங்க சரீரமாக பார்க்க மாட்டாங்க, ஆத்மாவைத்தான் பார்ப்பாங்க, புரிஞ்சுப்பாங்க இவங்க யார் என்று. பாபாவும் புள்ளி, நானும் புள்ளி, அனைத்து ஆத்மாக்களுமே புள்ளி. இந்த படிப்பு தாதியிடம் அவ்வளோ பக்காவாக இருந்தது. தாதி எல்லாரிடத்திலும் வெறுமனே லைட்டை மட்டும் பார்த்ததில்லை, கூடவே அந்த லைட்டுக்குள்ளே ஒவ்வொரு ஆத்மாவும் ஒவ்வொரு விதமான பேட்டர்னில் இருக்கிறதை கண்டறிய முடிந்தது. இந்த பேட்டர்ன் எப்படி உருவாகுது? எண்பத்தி நான்கு ஜென்மத்தினுடைய சக்கரத்தில் சங்கமிகத்தினுடைய புருஷார்த்தத்தினுடைய ஆதாரத்தில் இந்த லைட் பேட்டர்ன் உருவாகுது. அதை தாதியால் கண்டறிய முடிந்தது. அதை வைத்து இந்த ஆத்மா எப்படிப்பட்ட ஆத்மா என்று புரிந்து கொள்ள தாதியால் முடிந்தது. தாதியினுடைய நிரந்தர புள்ளி சுரூப ஸ்திதி மூலமாக அவர்களுக்கு இந்த கலை வந்து விட்டிருந்தது, சித்தி வந்திருந்தது. யாரை தாதி முன்னால் நிறுத்தினாலும் சரி, தாதிஜி அவங்களுடைய கடந்த காலம் என்ன, நிகழ்காலத்தில் இவங்க யார், எதிர்காலத்தில் இவங்க எப்படிப்பட்ட மகத்துவபூர்வமான காரியம் செய்ய போகிறாங்க, என்ன ஆக போகிறாங்க, அதை உடனடியாக சொல்லிடுவாங்க. அவங்களால புரிஞ்சிக்க முடிந்திருந்தது.
சில நேரங்களில் வந்து தாதி முன்னால் நாங்கள் நிற்போம். தாதிட்ட கேட்போம், பா தாதி நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இந்த ஆத்மாவுக்குள்ளே என்ன சங்கல்பம் ஓடுதுன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். உண்மையிலேயே அவங்க முன்னால் என்ன சங்கல்பம் ஓடிட்டு இருக்கிறதோ அதை தாதி சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லை, தாதிஜி வெறும் ஸ்தூல சரீரதாரி ஆத்மாக்களை மட்டும் பார்த்ததில்லை. இந்த பிரம்மாண்டத்தில் சில காரணத்துக்கொசமாகி சிலருக்கு சரீரம் கிடைக்காம இருக்கும். அலைந்து கொண்டிருக்கக்கூடிய ஆத்மாக்களையும் தாதி பார்த்துருவாங்க. எங்களுக்கு கூட சமிக்கை கொடுப்பாங்க, இந்த ஆத்மா இன்னும் சுற்றிட்டு தான் இருக்கிறது என்று. இதை கேட்டு எங்களுக்கு டர் பயம் ஏற்படலை, பட் ஒண்டர் ஏற்பட்டது, ஆச்சரியம் ஏற்பட்டது. இந்த எல்லா விஷயங்களுமே இந்த பௌதிக உலகத்தின் நியமத்தின் அனுசாரமாக, பந்தனம் அனுசாரமாக அசம்பவம். அஷ்ட ரத்தினங்களினுடைய ஸ்திதியானது இது காடுக்கு அடுத்த கட்ட நிலையாகும், இறைவனுக்கு அடுத்த கட்ட நிலையாகும். அவர்களிடம் சூப்பர் நேச்சுரல் பவர் இருந்தது, சித்திகள் இருந்தது. அதை அவர்கள் தங்களுக்குள் பிராப்தியாக பெற்றுவிட்டார்கள். அது கூட எப்போ சம்பவமானது? இவர்கள் தங்களது நேச்சுரல் ஸ்திதியில மிக நீண்ட காலம், ரொம்ப காலமாக நிலைத்திருந்திருக்கிறார்கள். சூப்பர் நேச்சுரல் பவர் அப்படின்னா அர்த்தம் என்ன? இந்த பௌதீக உலகத்தினுடைய பிரபாவம் மாயாவினுடைய பிரபாவத்திற்கு அப்பால் இருந்து தன்னுடைய நேச்சுரல் ஸ்திதியில நிலைச்சிருக்கிறாங்க. இந்த எல்லா சித்திகளும் இந்த பவரும் அவர்களுக்கு நேச்சுரலாகி விடுகிறது. அது நமக்குள் வர முடியும் நாம் பயிற்சி செய்தால். சூப்பர் நேச்சுரல் பவர் அப்படின்னா என்ன? சூப்பர் கூட நேச்சுரல் தான், அதாவது முடியாததும் முடியக்கூடியது தான். இது எல்லாமே புள்ளியினுடைய அதிசயம், புள்ளியினுடைய பயிற்சியினுடைய அதிசயம். இந்த முரளியில பாபா கர்மாத்தி தாகிறதுக்கான விதி கூறுகின்றார். ஒரு மனிதன் சாதிட்ட போறார். அவர் சொல்றார், நான் தினசரி இரண்டு மணி நேரம் அமர்ந்து தியானம் செய்தால் என் மனதை நான் வெற்றி அடைய முடியுமா? அப்படி அடைவதற்கு எவ்வளவு காலம் ஆகும்? அந்த சாதுஜி சொன்னாங்க, பத்து வருடங்கள் ஆகலாம். பிறகு அந்த மனிதர் கேட்டார், நான் தினசரி ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் யோகா பண்ணுறேன், தியானம் பண்ணுறேன் அப்படின்னா அப்போ என்னுடைய லட்சியத்தை அடைவதற்கு எவ்வளவு காலம் ஆகும் என்று. சாதுஜி சொன்னாங்க, இருபது வருஷம் ஆகும். அந்த மனிதர் ஆச்சரியத்தோட கேட்கிறார், நான் யோகாவை அதிகப்படுத்தினாலும் கூட லட்சியத்தை அடையிறதுக்கான நேரம் குறையத்தானே வேண்டும், ஆனால் நீங்கள் இரண்டு மடங்கு அதிகமாக கூறுகிறீர்களே ஏன்? அப்போ சாதுஜி சொன்னார், எல்லாவற்றிற்கும் ஆதாரம் கர்ம யோகத்தில் உள்ளது. எந்த அளவுக்கு யார் ஒருவர் கர்ம யோகியோ அந்த அளவிற்கு மனதின் மீது வெற்றி அடைவார். எந்த அளவிற்கு மனதின் மீது வெற்றியோ அந்த அளவிற்கு எளிதாக லட்சியத்தை அடைய முடியும். இந்த முரளியில கூட பாபா கர்ம யோகத்தினுடைய மகத்துவத்தை கூறுகின்றார்.
நம்ம இப்போ சார்ட்டில் பார்க்கலாம். பாபா கூறியிருக்கிறாங்க, கர்மாத்தீத் ஆகிறதுக்கான விதி கர்மயோகம். ரெண்டாவது நம்பர் கர்ம யோகா என்றால் செய்பவர் செய்ய வைப்பவர் பாபா செய்ய வைத்து கொண்டிருக்கிறார், நாம் சாட்சியாகிவிட்டோம். இதற்குள்ள நிறைய விஷயங்கள் வருது. செய்பவர் செய்ய வைப்பவர் பாபா செய்ய வைத்து கொண்டிருக்கிறார், நாம் சாட்சியாகிவிட்டோம். இதைத்தான் கர்ம யோகம் என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவது நம்பரில் எவ்வளவுக்கெவ்வளவு நாம் கர்ம யோகியோ அந்த அளவுக்கு பாபாவோடு சர்வ சம்பந்த யுக்தாக ஆகிவிடுவோம். எவ்வளவுக்கெவ்வளவு நாம் கர்மயோகியாக இருப்போமோ அவ்வளவுக்கு பாபாவுடன் அனைத்து சம்பந்தங்கள் நிறைந்தவராகி இருப்போம். நாலாவது நம்பரில் வர்றது இந்த சர்வ சம்பந்தங்கள் தான் எனது எனது என்கின்ற சங்கிலியிலிருந்து சிறையிலிருந்து நொடியில் விடுவித்து விடுகிறது, பந்தனத்திலிருந்து விடுவித்து விடுகிறது. எனது எனது என்ற சிறையிலிருந்து பந்தனத்திலிருந்து நொடியில் விடுவித்து விடுகிறது, அதை சமாப்தி செய்து விடுகிறது. எதை சமாப்தி செய்து? பாபாவோடு சர்வ சம்பந்தங்கள் வைத்தால் இந்த பந்தனங்களை அழித்துவிடும். கடைசியில் இந்த சர்வ சம்பந்தத்தினுடைய முதல் ஸ்வரூபம் பாபாவும் புள்ளி, நானும் புள்ளி, சர்வ ஆத்மாக்களும் புள்ளி. நம்ம சுற்றி வளைத்து நம்ம மீண்டும் அதே பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம், புள்ளி. எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் கர்மயோகி அவ்வளவுக்கு அவ்வளவு பாபாவோடு சர்வ சம்பந்தம் நிறைந்தவர். மனதின் பந்தனத்திலிருந்து முக்தியாக இருப்போம். மனதின் பந்தனத்திலிருந்து முக்தியாக இருக்கும் வரை நாம் ஈஸியாக கர்மாதித் நிலையை அடைய முடியும். இது எல்லாத்திற்கும் ஆதாரம் புள்ளியினுடைய ஸ்திதி. பாபாவும் புள்ளி, நானும் புள்ளி, அனைத்து ஆத்மாக்களும் புள்ளியாக இருக்கின்றார்கள். புள்ளியினுடைய மகத்துவத்தை பற்றி பார்த்தோம். இன்றைக்கு முரளியினுடைய தலைப்பே அதுதான். எல்லா கணக்குமே புள்ளியினுடைய கணக்கு தான். நேரத்தை பார்த்து புரிந்து நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இருபது நகங்களையும் பற்றி இறுக பற்றி கொண்டு நாம் வேகமாக செல்ல வேண்டும். இந்த புருஷார்த்தத்தில் தன்னை புள்ளி ஸ்திதியில் நிரந்தரமாக நிலைக்க வைக்க வேண்டும். இது ஒன்றும் சகஜமான விஷயம் இல்லை. சகஜம்தான், ஆனாலும் அந்த அளவுக்கு கடினமும் கூட. அப்போ இன்றைய ஹோம்ஒர்க் பற்றி ஒரு விஷயம் பேசுவோம். இன்றைய ஹோம்ஒர்க் பற்றி நம்ம சிந்திப்போம். முதல்ல நம்முடைய ஹோம்ஒர்க்கை வதனத்தில் ரெஜிஸ்டர் பண்ணணும், பதிவு செய்யணும். அப்போந்தான் இங்கேயும் சரியாக வரும். நான் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கூறுகிறேன். பாபா, சாக்கார பாபா ஆரம்பத்தில் இதை தெரிந்திருந்தார். பாபா புது உலகத்தில் வரமாட்டார். அப்போ ரெண்டு பேருக்கும் உரையாடல் ஏற்படுது. பிரம்மா பாபா கேட்குறார், பாபா நீங்கள் புது உலகத்தில் வரமாட்டீங்களா அப்படின்னு சிவ பாபாட்ட கேட்குறார். சிவ பாபா பதில் சொல்கிறாங்க, நானும் புது உலகத்தில் வந்தேன்னா பிறகு நான் பழைய உலகத்திற்கும் வர வேண்டி இருக்கும். பிறகு உங்களை யார் விடுதலை செய்வா பழைய உலகத்தில் இருந்து? அப்போ பிரம்மா பாபா சொல்கிறார், அப்போ நீங்கள் வரலைன்னா நானும் வரமாட்டேன், நீங்கள் கிருஷ்ணர் ஆகுங்க, நான் பலராம் ஆகிறேன், ஆனால் நீங்கள் வரணும் சிவபாபான்னு சொல்கிறாங்க. அப்போ சிவபாபா அவருக்கு புரிய வச்சு புரிய வச்சு பக்கா ஆக்குறார் பிரம்மா பாபாவே. பாரு குழந்தை, நான் வந்தேன்னா நானும் பதித்தமாயிடுவேன், பிறகு உங்களை யாரும் விடுவிக்க முடியாது, அதனால் நான் வந்து அப்படி வருவது இல்லை. இந்த உரையாடல் சிவபாபாவோடு பிரம்மாவுக்கு நடந்தது. இதெல்லாம் ஆரம்ப காலத்தில் நடந்துச்சு. இது தாதிகள் மூலமாக நம்ம கேட்டிருக்கிறோம். இதே உரையாடலினுடைய ரூபத்தில் நாம் இப்போது இன்னைக்கு பாபாட்ட உரையாடல் செய்து ரெஜிஸ்டர் பண்ணுவோம். நம்ம மனசுக்குள்ளே இதை உருவாக்கம் செய்வோம். பத்து வருஷமாக ஞானத்தில் இருக்கிறோன்னு வச்சுப்போம். பத்து வருஷமாக நாம் புருஷார்த்தம் பண்ணிகிட்ருப்போம். இப்போ பத்து வருஷமாக வதனத்தில் பிரம்மா பாபா அமர்ந்துட்டு நம்முடைய பெயரில் உள்ள மணியை மாலையில் கோர்க்கிறார். சில நாட்களுக்கு பிறகு நம்முடைய புருஷார்த்தத்தின் கணக்கில் மாலையிலிருந்து நம்ம மணியை வெளியில் எடுத்துடுறார். பத்து வருஷமாக இதுதான் நடக்குது. மணி கோர்க்கிறார், எடுக்கிறார். சிவபாபா பிரம்மா பாபாவுக்கு மத்தியில் இப்போது உரையாடல் ஏற்படுது. சப்ஜெக்ட் யார்? நான் தான். என்னையை பற்றி தான் பாபா இப்போ பேசுகிறார். சிவபாபா பிரம்மா பாபாட்ட கேட்குறாங்க, பிரம்மா இந்த குழந்தையினுடைய விளையாட்டை எவ்வளோ நாள் தான் செய்ய போகிறேன்? பிரம்மா பாபா சொல்கிறாங்க, பாபா நீங்கள் கூட சமிக்ஞை கொடுத்துருந்தீங்க. என்னையை காண்பித்து பாபா சொல்கிறார், இந்த குழந்தை இருக்கு இல்லையா, இது பிராமண பரிவாரத்தில் விசேஷமான குழந்தை. ஆகவே எப்பொழுதெல்லாம் இந்த குழந்தை புருஷார்த்தத்தினுடைய உச்சத்தை அடையும் பொழுது நான் உற்சாகத்தில் வந்து இந்த குழந்தையினுடைய பெயரின் உள்ள மணியை நான் மாலையில் சேர்த்துடுறேன், இணைச்சிடுறேன். ஆனால் கொஞ்சம் மாயாவினுடைய பிரபாவத்தால், சூழ்நிலையினுடைய பிரபாவத்தால் இந்த குழந்தையை உயரத்திலிருந்து கீழே வரும் பொழுது நான் மீண்டும் அந்த மணியை மாலையிலிருந்து வெளியிலே எடுக்க வேண்டியிருக்கு ஆயிடுது. அப்போ சிவபாபா புன்னகைத்து கொண்டே சொல்கிறாங்க, நல்லது குழந்தை, இன்றைய அவ்யக்தவாணியினுடைய ஆதாரத்தில் இந்த குழந்தையும் கூட நல்ல விதத்தில் தெரிஞ்சிருச்சு. முதல் சாப்டர், முதல் பாடம், அதை பக்கா செய்யாமல் லட்சியத்திற்கு முன்னால் செல்ல முடியாது, அந்த பாதை திறக்காது. ஆக இன்றையிலிருந்து இந்த குழந்தை கூட இருபது நகங்களை பற்றி கொண்டு புள்ளி ஸ்திதியில நிலைத்திருக்கும் புருஷார்த்தத்தில் ஈடுபட்டுவிடும். அப்போது இந்த குழந்தையினுடைய மணியை மாலையில் சேர்க்கிறதுக்கு தயாராகிடுங்க. இதை நாம் வதனத்தில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம். இதுதான் ஹோம்ஒர்க் நமக்கு இன்னைக்கு. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும், எப்படிப்பட்ட சர்க்கம்ஸ்டான்ஸாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட விஷயமா இருக்கட்டும், எப்படிப்பட்ட காட்சியாக இருக்கும், எப்படிப்பட்ட மாயாவினுடைய ஆகர்ஷணமாக இருக்கட்டும், நான் பிந்துவை மறந்துவிடக்கூடாது, புள்ளியை மறந்துவிடக்கூடாது. இந்த சிந்தனையோடு கூடவே இன்றைய முரளியினுடைய ரிவிஷனை நாம் இங்கே முடித்து கொள்ளலாம். நல்லது. ஓம் சாந்தி.